அதுவும் ரசத்துக்கு வந்து உண்மையிலேயுமே வந்து நாட்டுக்கோழி தான் நல்ல மேலே.
நாட்டுக்கோழி ரசம் குடிச்சா உண்மையே இருக்கிற வருத்தம் எல்லாம் சொன்ன இடம் தெரியாம பறந்துடும்.
இப்போ நாங்கள் ரசத்தை குடிச்சு பார்ப்போம் மேலே எப்படி இருக்காண்டு. இன்றைக்கு வந்து குடிக்க போகிறது வந்து சிரட்டையில குடிச்சா தான் உண்மையிலே நல்ல சுவையாக இருக்கும். ஏன்னா மண் சட்டியில வச்சு நாங்கள் உண்மையிலே சிரட்டையெல்லாம் போட்டு குடிக்கணும்.
அதான் அதான்
உண்மையிலேயுமே அந்த மாதிரி தான் இருக்கு. இதோட காய்ச்சல் தனிமை ஒன்றும் இருக்கவே இருக்காது என் உடம்புல. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு சமையல் தானே.
ம்.
இன்றைக்கு என்ன இவன் கோழியோட நிற்கிறான்னு யோசிக்காதீங்க கடுமையாக. இன்றைக்கு வந்து நாட்டு கோழியை வச்சு ஒரு காரசாரமான ஒரு ரசம் தான் வச்சு காட்ட போகிறோம். உண்மையிலேயே ரசம் என்றால் அது காய்ச்சல் தடிமன் இருமலுக்கு சொல்லி வேலை இல்லை, ஹாஸ்பிட்டலே போவதே இல்லை. உண்மையிலேயே இருக்கிற இடம் தெரியாமல் நாட்டுக்கோழி ரசம் வச்சு குடிச்சா எங்களை உடம்பை விட்டு போயிடும். என்ன அப்படியான ஒரு காரசாரமான ரசம் தான் நாங்கள் இன்றைக்கு இயற்கையோட சேர்ந்து தான் நாங்கள் இன்றைக்கு வைக்க போகிறோம்.
வருத்தம் போயிடும்.
உண்மையிலேயுமே அது வந்து எங்களோட தோட்டத்தெல்லாம் வைக்க போகிறோம். என்ன ஒரு இயற்கையோட சேர்ந்த காணொலியாக தான் இருக்கும்.
ம்.
அப்படியே காணொலிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வாங்க காரசாரமான ரசம் வைக்கிறேன் எப்படியாண்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பாருங்க, இப்போ எங்களோட தோட்டத்துக்கு வந்து இப்படி பேக்கால தண்ணி எப்படி நல்லா அழகாக வந்து கொண்டிருக்கோன்னு பாருங்க. இது வந்து இப்போ எங்களோட குளத்துல இருந்து வந்து கொண்டிருக்கு தண்ணி. நல்லா அழகாக பாயுது பாருங்க பேக்கால. எங்களுக்கு தண்ணி வந்து 365 நாளும் தண்ணி வந்து கொண்டே இருக்கும். குளம் பக்கத்தில் ரெண்டபடியாக எங்களை முன்னுக்கு தானே காணி, அப்போ தண்ணி வந்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த தண்ணி வந்து எங்களுக்கு இப்போ மரவள்ளி தோட்டத்தை தான் பாயுது. இப்படியே வெட்டி விட்டால் பாஞ்சு கொண்டே இருக்கும் தண்ணி. இப்போ நின்று தான் கட்டணுமென்று அவசியம் இல்லை. வெட்டி விட்டால் நல்லா ஊறி ஊறி பாயும்.
கோழியை முதல் கழுவி எடுத்து போட்டு தான் வெட்டணும். என்ன வெட்டி போட்டு கழுவினோம்னா இதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும் எங்களுக்கு. அப்போ நாங்கள் ரசம் வைக்க முதல் இந்த கோழி எல்லாத்தையும் கழுவி போட்டு நல்லபடியாக வெட்டி எடுப்போம்.
ம்.
இன்றைக்கு நாங்கள் நாட்டுக்கோழி ரசம் தான் வைக்க போகிறோம். இந்த ரசம் வைக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் வேணும்னு பாருங்க. செத்தல் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட மல்லி, உள்ளி உரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இஞ்சால நச்சீர தூள், அதோட மஞ்சள் பவுடர் எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்குள்ள என்ன எடுத்து வச்சுக்கிறோம்? மிளகும் இஞ்சியும், அதோட பழப்புளி. இதுதான் எங்களுக்கு நாட்டுக்கோழி ரசம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இந்த பொருட்களை நாங்கள் நல்ல வடிவாக அரைச்சி எடுப்போம். இப்போ நாங்கள் ரசம் வைக்கிறதுக்கு உள்ளி, மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டோம். என்ன அதோட இஞ்சால இறைச்சியும் நல்ல வடிவாக எலும்பெல்லாம் வெட்டி வெட்டியெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம்.
ம்.
என்ன
ஓ.
நாங்கள் ரசம் வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் கூட்டி எடுக்க போகிறோம். நீ ஏனே?
எடுப்போம் என்ன?
நாங்கள் இன்றைக்கு ரசத்தை மண் சட்டிக்கான் வைக்க போகிறோம் என்ன. நாங்கள் வெட்டி வச்சுக்கிற இறைச்சியை போடுவோம். நாங்கள் ரசத்துக்கு தேவையான இறைச்சியாக எடுத்துருக்குறோம் என்ன. மற்ற இறைச்சியை கறி வைக்க போகிறோம் என்ன.
ஓ.
எலும்புகள் எல்லாத்தையும் தான் கொத்தி போடுவோம். எலும்பு தான் நல்லா இருக்கும் ரசத்துக்கு உண்மைக்குமே. அப்போ நாங்கள் இந்த ரசம் கூட கரைச்சி எடுப்போம் என்ன. இதை நாங்கள் நல்லபடியாக தண்ணியை விட்டு கரைப்போம் என்ன. தேவையான அளவு தண்ணி விட்டு கரைப்போம். இப்படியே இந்த இறைச்சிக்கு இதை விடுவோம். இது கொஞ்சம் விடணும் தம்பி. நாங்கள் இதோட இன்னும் கொஞ்சம் தண்ணியை விடுவோம். நாங்கள் இந்த உள்ளி மிளகு மல்லியோட மஞ்சள் போட்டு அடிக்காதபடியே நாங்கள் மஞ்சள் பவுடர் தான் வச்சிருக்கிறோம். அப்போ மஞ்சள் பவுடர் இதோட சேர்த்து கொள்வோம். அப்புறம் நாங்கள் கரைச்சி வச்சுக்கிறோம் பழப்புளியையும் விடுவோம் என்ன. இதோட நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்வோம். இது நல்ல வடிவாக அப்படியே கிண்டி விடுவோம். எங்களுக்கு நாட்டுக்கோழி ரசம் எல்லாம் கூட்டி எடுத்துட்டோம் என்ன. இனி அடுப்பில் வச்சா சரி. எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் வைப்போம் மேலே. இப்படியே மூடி விடுவோம். இங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் வெங்காயம் நட்டுருக்குறோமே நாங்களோட தோட்டத்துக்கு.
இண்டே தான் நட்டுருக்கேனே.
ஓ, இப்படியே தான் நம்ம நட்டவா. இப்படியே இங்கால கச்சா நிற்குதே. நான் இன்னும் கிடக்கு.
நாள் கிடக்குறேன். அப்படி அங்கால வந்து இப்போ எங்களுக்கு கோழி ரசம் வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. நல்ல தோட்டத்தில் இயற்கையோட நல்லா இருக்கும் இன்றைக்கு.
நல்ல ஒரு வாசம் வருது. நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம் என்ன.
ஓ.
சூப்பர் வாசம் கொண்டு அடிக்குது.
நல்லா கொதிச்சிட்டேனே.
ரசம் ரெடி எங்களுக்கு என்ன. இப்படி இறைச்சியெல்லாம் அமைஞ்சிருக்குன்னு பாருங்க.
இதோட அப்போ காய்ச்சல் தடிமன் எல்லாம் பறந்துருமனே.
பறந்துடும் உண்மையாக தான். நாங்கள் ஒருக்கா உப்பு காண மட்டும் பார்ப்போம் என்ன.
ஓ.
சூப்பராக இருக்குது தம்பி, எல்லாம் காணும். அப்போ இறக்குவோம் நாங்களே.
ஓ.
இறக்கி சுட சுட தான் குடிக்கணும்.
சுட சுட குடிச்சாதான் உடம்புல வருத்தம் இருக்காதானே.
இந்த இருந்தால் பறக்கும் எல்லாம். இப்போ நாங்கள் இறக்குவோம் மேனே. பிடிச்சி இறக்குறதுக்கு ஒன்றும் கொன்று இல்லை.
ம்.
வாழைச்சருகால பிடிச்சி இறக்குவோம் மேனே.
ஓ.
வாசத்தை பார்க்க அப்படியே குடிக்கணும் போல அடக்கு.
ம். அதுவும் ரசத்துக்கு வந்து உண்மையிலேயுமே வந்து நாட்டுக்கோழி தான் நல்ல மேலே.
நாட்டுக்கோழி ரசம் குடிச்சா உண்மையே இருக்கிற வருத்தம் எல்லாம் சொன்ன இடம் தெரியாமல் பறந்துடும்.
அப்போ நான் குடிச்சு பார்ப்பேன் மேலே.
ம்
இப்போ நாங்கள் ரசத்தை குடிச்சு பார்ப்போம் மேலே எப்படி இருக்காண்டு.
ம்
இன்றைக்கு வந்து குடிக்க போகிறது வந்து சிரட்டைலாம். சிரட்டையில குடிச்சாதான் உண்மையிலே நல்ல சுவையாக இருக்கும். ஏன்னா மண் சட்டியில் வச்சு நாங்கள் உண்மையிலேயே சிரட்டையெல்லாம் போட்டு குடிக்கணும்.
அதான் அதான். இந்த கோழியில இருந்த நெய் என்ன மேலே அப்படியே இருக்கு.
ம். குடிச்சு பார்ப்போம் மேலே.
ம்.
ஆ, உண்மையிலேயுமே அந்த மாதிரி தான் இருக்கு. இதோட காய்ச்சல் தனிமை ஒன்றும் இருக்கவே இருக்காது என் உடம்புல. அப்பா.
எலும்பெல்லாம் நல்ல வடிவாக கட்டி சொல்லுது.
ம்.
சூப்பான தம்பியா.
நல்லா இறைச்சி எல்லாம் அமைஞ்சிருக்கு. சொல்ல வார்த்தைகளே இல்லை, அந்த அளவு தரமாக தான் இருக்கு. நாங்கள் காய்ச்சல் தனிமைண்டா ஹாஸ்பிட்டலுக்கு போகவே தேவையில்லை.
ம்
ஒரு நாட்டுக்கோழி ரசம் மட்டும் வச்சா சரி. அதுவும் இயற்கையான இடத்துல வச்சு இயற்கையோட சேர்ந்து குடிக்க தட்டமாக தான் இருக்கு. ரசம் வைக்க கூட்டி வைக்கணும் மேலே.
ம்.
கூட்டி வச்சா தான் நல்ல சுவையாக இருக்கு.
உப்புரப்பெல்லாம் எப்படி இருக்கு தம்பி?
எல்லாம் கணக்காக இருக்கு, அந்த மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் அப்புறம் குடிக்கிறேன். உண்மையிலேயுமே ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வேணாலும் ரசம் வச்சு குடிக்கணும் என்ன.
ம்.
அதுவும் இந்த எலும்புகள் எல்லாம் போட்டு வச்சா தான் உண்மையிலே நல்ல சுவையாக இருக்கு.
ரசத்துக்கு எலும்பு தான் முக்கியம்.
ஆ, உங்களுக்கும் வேணுமோ?
எனக்கு பார்க்க வாய் உறுது.
சுட சுட குடிச்சா இன்னும் நல்லா இருக்கும் தெரியுமோ? ஆற வச்சு குடிக்கிறத விட.
ம், சுட சுட தான் குடிக்கணும் ரசம்.
ரசிச்சு ருசிச்சு குடிக்கணும். அப்போ நாங்கள் இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்வோம் என்ன.
ம்.
நீங்களும் உண்மையிலேயும் இப்படி நாட்டுக்கோழி இருந்தால் ஒரு ரசம் கொண்டு வச்சு குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்கணும். உண்மையிலேயுமே ரசம் வந்து உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் என்ன. அது நாட்டுக்கோழி ஏண்டா இன்னும் நல்ல ஆரோக்கியம்.
ம்.
கட்டாயம் நீங்கள் இதை வச்சு குடிக்கணும் என்ன. அப்போ தான் எங்களுக்கு அந்த உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கூடவா இருக்குது, நோயோட வரவிடாது.
ம்.
அப்போ நாங்கள் மீண்டும் அடுத்த நாளை சந்திப்போம். பாய்.